முன்னூற்றி ஐம்பத்தெட்டு ரன் எடுத்தும் தோல்வி ஏன்? கேப்டன் ராகுல் கூறும் காரணம். தென்னாப்பிரிக்காவுக்கு எதிரான கடந்த இரண்டாவது ஒருநாள் போட்டியில் இந்தியா நான்கு விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் தோல்வியை தழுவியது. இந்த போட்டியில் டாஸ் ஒரு தீர்க்கமான பங்கினை வகித்ததாக இந்திய கேப்டன் கே எல் ராகுல் தெரிவித்துள்ளார். முதலில் பேட்டிங் செய்த இந்திய அணி விராட் கோலி மற்றும் ருத்ராஜ் கெய்க்வாட் ஆகியோரின் சதங்களால் முன்னூற்றி ஐம்பத்தி ஒன்பது ரன்கள் எடுத்தது. இருப்பினும் இரண்டாவது இன்னிங்ஸில் ஏற்பட்ட கடுமையான பனிப்பொழிவு காரணமாக பந்து வீசுவது மிகவும் கடினமாக இருந்ததாக கே எல் ராகுல் கூறியுள்ளார். இரண்டாவது இன்னிங்ஸில் பந்து வீசுவது எவ்வளவு கடினம், எவ்வளவு பனிப்பொழிவு உள்ளது என்பதை கருத்தில் கொண்டால் அது அவ்வளவு கடினமான தோல்வி அல்ல. கடந்த ஆட்டத்தில் நன்றாக செய்ததாக நினைத்தோம். இன்று நடுவர்கள் பந்தை மாற்றியது நல்ல விஷயம். டாஸ் பெரிய பங்கு வகிக்கிறது, அதற்காக நான் வருந்துகிறேன் என தெரிவித்துள்ளார். பேட்டிங்கை பொறுத்தவரை முன்னூற்றி ஐம்பது என்பது நல்ல ஸ்கோர் தான் என்பது தெரியும். ஆனால் கூடுதலாக இருபது முதல் இருபத்தைந்து ரன்கள் பெற்றிருக்க வேண்டும் என அவர் கூறியுள்ளார். தென்னாப்பிரிக்க அணி எய்டன் மார்க்ரம் சதம் காரணமாக கடினமான இலக்கை துரத்திய சாதனை படைத்துள்ளது. இந்த வெற்றி தங்களுக்கு பெரிய தன்னம்பிக்கையை அளிப்பதாக தென்னாப்பிரிக்க கேப்டன் டெம்பா பவுமா தெரிவித்துள்ளார்.